நண்பர்களே, மனித கால்தடங்களே படாத ஒரு இடத்தில், பல மைல் ஆழமான பனிக்கு அடியில் ஒரு ரகசிய உலகம் ஒளிந்திருக்கிறது என்று சொன்னால் நம்புவீங்களா? நாம் வாழும் இந்த பூமியில் இன்னும் வெளிவராத மிகப்பெரிய ரகசியம் இந்த antartica தான். பதினான்கு மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த பனிக்கண்டத்திற்கு அடியில் nasa மற்றும் உலக நாடுகள் நம்மிடமிருந்து எதையோ மறைக்கின்றன. இன்று மர்ம உலகம் எபிசோடில் அண்டார்டிகாவின் அந்த மர்மமான பக்கங்களை அவிழ்க்கப் போகிறோம். antartica என்றாலே வெறும் பனி மட்டும்தான் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் விஞ்ஞானிகள் பனிக்கு அடியில் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட ஏரிகளை கண்டுபிடித்துள்ளனர். இதில் Lake Vostok என்பது மிக முக்கியமானது. பல கோடி ஆண்டுகளாக சூரிய ஒளியே படாத இந்த ஏரியில் இப்போதும் தண்ணீர் திரவ நிலையில் இருக்கிறது. அதைவிட ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அண்டார்டிகாவின் ஆழமான பகுதிகளில் அகழ்வாராய்ச்சி செய்தபோது அங்கே வெப்பமண்டல காடுகள் இருந்ததற்கான தடயங்களும் டைனோசர்களின் எலும்புகளும் கிடைத்துள்ளன. அதாவது பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் antartica பனிக்கண்டமாக இருக்கவில்லை, அது ஒரு பசுமையான காடாக இருந்திருக்கிறது. அப்படியென்றால் அங்கே மனித நாகரிகங்கள் வாழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா? இரண்டாயிரத்தி கோள் புகைப்படங்கள் உலகையே அதிர வைத்தன. அண்டார்டிகாவின் பனிக்கு நடுவே எகிப்து பிரமிடுகள் போன்றே மூன்று பிரம்மாண்டமான அமைப்புகள் காணப்பட்டன. இவை இயற்கையாக உருவான மலைகளா, அல்லது பனி படர்வதற்கு முன்னால் அங்கே வாழ்ந்த மனிதர்களால் கட்டப்பட்டவையா?
இன்னொரு பக்கம் இரண்டாம் உலகப் போரின் போது நாஜிக்கள் அண்டார்டிகாவில் ரகசிய தளங்களை அமைத்ததாக சொல்லப்படுகிறது. ஆபரேஷன் ஹைஜம்ப் மூலம் antartica சென்ற அமெரிக்க அட்மிரல் ரிச்சர்ட் பேர்ட் அங்கே பறக்கும் தட்டுகளையும் பனிக்கு நடுவே பச்சை பசேலென இருக்கும் பள்ளத்தாக்குகளையும் பார்த்ததாக தனது டைரியில் எழுதியுள்ளார். இது கட்டுக்கதையா அல்லது மறைக்கப்பட்ட உண்மையா?
அண்டார்டிகாவிலிருந்து வெளியேறும் இரத்த ஆறு.
அங்கே விழும் மர்மமான விண்கற்கள் வரை எல்லாமே ஆச்சரியம்தான். அங்கே கிடைத்த சில பாக்டீரியாக்கள் இந்த பூமியில் உள்ள மற்ற உயிரினங்களோடு ஒத்துப்போகவில்லை. அவை விண்வெளியிலிருந்து வந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. nasa ஏன் அண்டார்டிகாவின் சில பகுதிகளை நோ ஃப்ளை ஜோன் ஆக அறிவித்துள்ளது? கூகுள் எர்த் போன்ற தளங்களில் சில இடங்கள் ஏன் மறைக்கப்படுகின்றன? பல ஆய்வாளர்கள் அண்டார்டிகாவில் பூமிக்கு அடியில் செல்லும் ஒரு நுழைவாயில் இருப்பதாக நம்புகிறார்கள். அதுதான் ஹாலோ எர்த் எனப்படும் பூமிக்கு அடியில் இருக்கும் உலகத்திற்கு செல்லும் வழியாக இருக்குமோ? உண்மை எதுவாக இருந்தாலும் antartica இன்றும் மனிதர்களுக்கு பிடிபடாத ஒரு மர்மமாகவே இருக்கிறது. புவி வெப்பமயமாதலால் பனிகள் உருக உருக ஒளித்து வைக்கப்பட்ட ரகசியங்கள் ஒவ்வொன்றாக வெளியே வரத் தொடங்கியுள்ளன. உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? antartica அடியில் ஏலியன் தளம் இருக்க வாய்ப்பு இருக்கிறதா? உங்கள் கருத்தை காமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் மர்மமான தகவல்களை தெரிந்து கொள்ள மர்ம உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்துங்கள். அடுத்த வீடியோவில் ஒரு புதிய மர்மத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.